அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். சிம்ம ராசியினருக்கு 2இல் கேது, 7ஆம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் சனி, அஸ்தமத்தில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன் இணைவு, 10ஆம் இடத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். ஆக சூரியன் தன லாபாதிபதி புதனோடு இணைந்திருப்பதால் தனவரவு தாராளமாக வந்து கொண்டு இருக்கும். ஒரு சில சமயங்களில் தடுமாற்றம் ஏற்படலாம். போட்டிகளுக்கு மத்தியில் தொழில் வளர்ச்சி ஏற்பட்டாலும் மன அமைதி குறையும். கண்டசனியின் ஆதிக்கம் இருப்பதால் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாமல் போகலாம். 10இல் இருக்கும் குருவால் பதவி மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் வரலாம். அது திரும்பி தரும் விதத்தில் அமையும். இந்த மாதம் முழுவதும், அதாவது இந்த மாதத்தில் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை சூரிய பகவான் தங்களுக்கு 7ஆம் இடத்தில் சூரியன் சனி இணைவு. அதுவரை மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். பொருளாதாரம் ஸ்தம்பித்து நிற்கலாம். புதிய முயற்சிகளில் தடை தாமதம் அதிகரிக்கலாம். உடல் நலத்தில் கை வலி, கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி வந்து போகலாம். ஏதாவது ஒரு தொல்லை வந்து கொண்டே இருக்கும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் உருவாகும். உச்சரிக்கும் சொற்களில் உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இது. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி குறையும். சூரியன் மற்றும் சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். சூரியனுக்காக சிவன் கோயிலுக்கு சென்று சூரியனையும் சிவனையும் வழிபடுங்கள். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைவதால் தங்களுக்கு நன்மை செய்யும் கிரகம் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாக வெற்றி கிடைக்கும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் மனம் ஈடுபடும். என்றைக்கோ வாங்கிய இடத்தினை நல்ல விலைக்கு விற்கலாம், இல்லை நல்ல பிளாட் மனைகளை வாங்கலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு இப்போது வரலாம். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் வேலையில் வந்து சேரலாம். அடுத்து மீனராசிக்கு சென்ற புதன் நீச்சபங்கமாகிறார். அவர் புதன் நீச்சபங்கம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்களும் சிரமங்களும் வரலாம். யாருக்கும் ஜாமீன் தரப்படாது. வாங்கிய கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்க நேரிடலாம். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீர் என விரயங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு சென்றவர்கள் தாய்நாடு திரும்புவதில் சில தாமதங்கள் உண்டாகலாம்.
மாமன் மைத்துனர் வழியில் சில மனக்கசப்புகள் உண்டாகலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடுகள் அகலும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நெருக்கடியான நிலை மாறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். மாணவ மாணவியர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் படிக்கும் இடத்தில் கூடுதல் கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கலாம். சுப விரயங்களை செய்வீர்கள். இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு 5, 8ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் குரு. அவர் 2, 10ஆம் இடத்துக்கு உரியவரான சுக்கிரனுடன் பரிவர்த்தனை ஆகிறார். இது நல்ல நேரம்தான். பழைய தொழிலை கொடுத்துவிட்டு புதிய தொழில் செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். ஒரு சிலர் பணியாளர்களை நீக்கம் செய்து புதிய பணியாளர்களை சேர்க்க முற்படுவர். உத்தியோகத்தில் சொந்த தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபடுவர். புனித பயணங்கள் அதிகரிக்கும். பல மாதங்களாக ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் வரலாம். குடும்ப முன்னேற்றம் கருதி இடமாற்றம் செய்யும் முயற்சி தங்களுக்கு பலிதமாகும். ஆக சிம்ம ராசியினர் கோயிலுக்கு சென்றால் சூரியனையும் சிவனையும் வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.